பகலில் தூக்கம் வந்தால் உடல் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். இரவு தூக்கம் வரலன்னா மனசு பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தூக்கத்தை பற்றி பார்க்கலாம். தூக்கம் என்பது மூளை மற்றும் உடலை புதுப்பிக்கும் ஒரு அத்தியாவசிய செயல்முறை. ஆரோக்கியமான உடல்நிலைக்கு தினமும் 7 முதல் 8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் அவசியம். அதே நேரத்தில் அதிகப்படியான தூக்கம் உடல் நல குறைபாடுகளை உணர்த்தலாம். தூக்கம் குறித்த முக்கிய உண்மைகள். சிறந்த தூக்க நேரம் இரவு 7 மணி முதல் 9 மணி நேர தூக்கம் தேவைப்படுகிறது. தூக்கத்தின் நன்மைகள். தூக்கத்தின் போது மூளை நினைவுகளை வகைப்படுத்துகிறது மற்றும் உடல் தசை நார்களை சரி செய்கிறது. தூங்கும் திசை. வாஸ்து மற்றும் அறிவியல் ரீதியாக தெற்கு அல்லது கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது நல்ல உறக்கத்தை தரும். பகல் நேர தூக்கம். பகலில் 20 முதல் 30 நிமிடங்கள் குட்டி தூக்கம் போடுவது புத்துணர்ச்சியை அளிக்கும். ஆனால் நீண்ட நேரம் தூங்குவது இரவு தூக்கத்தை பாதிக்கும். உணவு மற்றும் தூக்கம். படுக்கைக்கு முன் கஃபின், அதிகப்படியான உணவு மற்றும் மது அருந்துவதை தவிர்ப்பது ஆழ்ந்த தூக்கத்திற்கு உதவும். குளிர்ச்சியான அறையில் தூங்குவது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தி விரைவாக தூங்க உதவும். படுக்கையறை அமைதியாகவும் இருட்டாகவும் குளிர்ந்த வெப்பநிலையிலும் இருக்குமாறு உறுதி செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Ramaniin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.